சொல்லுங்கண்ணா.
சார், இந்த தமிழ் சினிமாவில் ஒரு காலத்தில் மோகன் சார் வந்து பாட்டு பாடினார். நிறைய படங்கள் பாட்டு பாடி பாட்டு பாடி மைக் மோகன் அப்படின்னு வந்துட்டார். உங்களோட படங்கள் முதல் படம்லேருந்து இந்த படம் வரைக்கும் ஒரு மாதிரி டார்க் ஷேடாகவே நிறைய இருக்குது. ஒரு கிரைம் கதை, இந்த மாதிரி கதையெல்லாம் தேடி தேடி உங்கள்கிட்ட வருதா, இல்லை உங்கள் டேஸ்ட்டா?
இல்லை, அவங்க தான் தேடி வர்றாங்க. அந்த அந்த கேரக்டருக்கு நீங்கள் தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவர் தான் சொல்கிறாரு. நம்ம கலர்ஃபுல்லாக பண்ணுறதுக்கு நம்ம ரெடி தான், பார்ப்போம்.
டைரக்டர் சார்,
ஹீரோ சார்,
ஆ சொல்லுங்கள் சார்.
ஒரு நிமிஷம். இல்லை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் பார்த்தீங்கன்னா, டைரக்டர் உங்களுக்கு தான், இங்கே இங்கே இருக்கு.
ஆ எனக்கு தானா? ஆ ஏன் ஓகே
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல எல்லாம் பார்த்தீங்கன்னா அறிமுக இயக்குனர்கள் எல்லாருமே லவ் ஸ்டோரியை தான் ஃபஸ்ட்டு படமாக எடுப்பாங்க.
ஓகே.
ஆனால் இப்போ வர்ற எல்லா அறிமுக இயக்குனர்களும் இதே மாதிரி வெட்டு குத்து போல் சஸ்பென்ஸ் த்ரில்லராகவே எடுக்கிறீங்களே, என்ன காரணம்?
அதாவது வந்து அந்தந்த சீசனில் அதாவது வரும். மாம்பழ சீசனில் மாம்பழம் தான் வரும், வாட்டர்மெலன் சீசனில் வாட்டர்மெலன் தான் வருங்கிற மாதிரி சினிமாவும் வந்து ஒரு சீசன் தான். அதை நம்ம புரிஞ்சுக்கணும். என்கிட்ட வந்து அப்போ லவ் கதை இல்லையா, என்கிட்ட வேறு கதை இல்லையான்னு கேட்டாங்கன்னா, ஒவ்வொரு இயக்குனரும் இயக்குனராக வரும்போது அவங்கள்ட்ட கிட்டத்தட்ட ஒரு பத்து கதை இருக்கும். அந்த பத்து கதையில் முதல் கதை எது படமாக்கப்பட போகுதுங்கிறது அந்த இயக்குனருக்கே தெரியாது. நம்ம வந்து ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனியில் வந்து கதை சொல்ல போகும்போது அவங்க சொல்லுவாங்க, உங்கள்கிட்ட இந்த மாதிரியான ஜானரில் கதை இருக்கான்னு கேட்பாங்க. ஏன்னா வந்து அந்த டைமில் வந்து பார்த்தோன்னா லவ் படமாக ஓடிட்டு இருக்கும். நான் வேற ஒரு கதை சொல்ல போனேன்னா லவ் கதை வச்சுருக்கீங்களான்னு கேட்பாங்க. அப்போ நான் லவ் கதை தான் சொல்லுவேன், சொல்லி அது படமாக்கப்படும். அடுத்தது நான் லவ் கதை சொல்லலான்னு போகும்போது வந்து பார்த்தோன்னா அப்படியே வந்து எல்லா சஸ்பென்ஸு, த்ரில்லரு, க்ரைமு இப்படி ஓடுதும்பாங்க. அப்போ அந்த நேரத்தில் நம்மள்ட்ட கேட்பாங்க, க்ரைம் கதை வச்சிருக்கியான்னு. ஸோ எதை கேட்டாலும் சொல்ல வேண்டுங்கிற தயார் நிலையில் ஒரு இயக்குனர் இருந்தால் மட்டும்தான் அவன் இயக்குனர் ஆக முடியும்.
சார் உங்களுடைய முதல் படத்துக்கும் இரண்டாவது படத்துக்கும் அதிக இடைவெளி இருந்துச்சு, அது எல்லாருமே எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இப்போ சமீப காலமாக பார்த்தீங்கன்னா நீங்கள் வெள்ளிக்கிழமை நாயகனாக வந்துட்டு இருக்கீங்க. வாரத்தில் ஒரு வாரம் விட்டு ஒரு வாரம் உங்கள் படம் ரிலீஸ் ஆகிட்டு இருக்கு. இது எதனால சார் சீக்கிரம் சதம் அடிக்க முயற்சி பண்ணுறீங்களா?
இல்லை, அப்படி இல்லை. அவர் சொல்கிற மாதிரி ஒரு வருஷத்துக்கு முன்னாடி பண்ண படம் இதெல்லாம். நிறைய படம் வந்து ரிலீஸ் பண்ணாமல் வச்சு இப்போ மொத்தமாக லைனாக ரிலீஸ் ஆகுது. அதனால தான் வந்து உங்களுக்கு டக்கு டக்குன்னு வந்த மாதிரி இருக்குது.
இல்லை, இடையில ஜிவி பிரகாஷ் சார் வெள்ளிக்கிழமை நாயகன்னாங்க, இப்போ எல்லாருமே சொல்கிறாங்க சார் நீங்கள் தான் வெள்ளிக்கிழமை நாயகன் சொல்லிட்டு இருக்காங்க.
அப்படியா? ரொம்ப சந்தோஷம்.